Hello friends, welcome to my channel Sunset Vibes episode four. Episode ஃபோரோட ஸ்டார்டிங்லேயே சாம் எல்லாருக்கும் ஹாய், உங்கள் எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேனேன்னு சொல்லி மூணு பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கான். இந்தா அப்படின்னு சொல்லி பிம் கையில் கொடுக்க, thank you, இந்தா லின் இது உனக்குன்னு சொல்லி லின் கையில் ஒரு பாக்ஸை கொடுத்துட்டான். சரி எனக்கு எங்கே அப்படின்னு சொல்லி ஜோ கேட்க, என்னது உனக்கா, உனக்கெலாம் வாங்கிட்டு வரல, இது எனக்கு அப்படின்னு சொல்லிடுறான். அட பாவி ஏமாற்றிட்டானுங்கிற மாதிரி யோ மட்டும் முழிச்சுக்கிட்டே இருக்க, சரி ஓகே நான் காஃபி குடிக்க போகிறேன், உங்க எனக்கு ஏதாவது வேணுமாடான்னு கேட்க, எனக்கு ஒன்று வேணாம் போ அப்படிங்கிற மாதிரி யோ சொல்லிட்டான். சரி ஓகே இதெல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லி காஃபி கப் எடுத்துகிட்டு அப்படியே மெல்ல மெல்ல காஃபி குடிக்கலான்ட்டு லின் அப்படியே போயிட்டே இருக்க, அவனோட கண்ணில் அப்படியே ஒரு மாதிரி பிளர்ராக ஆகிற மாதிரி இருக்குது. டோட்டலாக அவனால் முடியவே இல்லை. அப்படியே கப்பை கீழே போட்டு மயங்கி டம்முன்னு கீழே உழுக லின்னை பார்த்துட்டு ஐயோ லின் லின்னு கத்திட்டு எல்லாரும் இங்கே வராங்க. சேம் டைம் அடுத்து சன் சன் முக்கியமான ஒரு மீட்டிங்கில் இருக்கான். டைமண்டை பற்றி ப்ரைஸை பற்றி மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்க சாம் அவனுக்கு ஃபோன் பண்ணுறான். என்ன சாம்னு சொல்ல, ஹியா ஒரு அர்ஜென்ட்டு லின்னு மயங்கி விழுந்துட்டான்னு சொல்ல, என்னது மயங்கி விழுந்துட்டானான்னு சொல்லி என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் ஃபோனை கட் பண்ணிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். மீட்டிங் வேறு இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு அங்கே பார்த்தா சான் பக்கத்தில் உட்காந்துருக்கான். சான் அப்படின்னு மட்டும் கூப்பிட்றான். அடுத்து இங்கே எப்படியோ லின்னை தூக்க முடியாமல் ஒரு பக்கம் பிம்மும் ஒரு பக்கம் யோவும் தூக்கிட்டு நடக்க முடியாமல் வாடா ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லி போக டக்குன்னு சேன் வந்து அங்கே நிற்கிறான். ம் இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நானே அவனை தூக்கிட்டு போகிறேன்னு சொல்லி அப்படியே அழகா தூக்கிட்டு அப்படியே போக, அதை பார்க்கும்போது பிம்மு அட பாவி ஒப்பா எப்படி தூக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கான். சரி வாங்க வாங்க நம்மளும் ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லி எல்லாரும் சேனை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போகிறாங்க. அவன் ஹாஸ்பிட்டலுக்கெலாம் கூட்டிகிட்டு போகல, அவங்க பில்டிங்லேயே வந்து அங்கே ஃபை ஃபஸ்ட் எய்ட் ரூம் மாதிரி ஒன்று, மெடிக்கல் ரூம் மாதிரி இருக்குது. ஸ்கூல்லலாம் இருக்கும்ல இன்ஃபர்மரி அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இடத்துல தான் இவனை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அங்கே போய் அட்மிட் பண்ணி அங்கே பார்த்துட்ருக்க, ஏ லின் என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி புலம்பிகிட்டே ஒரு பக்கம் பிம்மும் யோவும் நின்றுட்டுருக்க, இந்த ரூம் கூட நல்லா இருக்குல்ல, இது எப்படி இருக்குன்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்க சேன் அங்கே வரான். இது வந்து மோஸ்ட்லி வந்து அண்டர் ப்ராசஸிங்கில் தான் இருக்குது, ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் எல்லோரும் யூஸ் பண்ணிக்கலாம். பிரசிடென்ட் வந்து இதை வந்து யூஸ் பண்ண சொல்லிட்டாரு. ஸோ ஃபஸ்ட் எய்ட் ரூம் மாதிரி இது, ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. டாக்டர்லாம் வந்து பார்த்தாச்சு, சாப்பிடாமே இருந்தனால அவன் மயங்கிட்டான், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும் அப்படின்னு சான் சொல்கிறான். வாவ் ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல, சரி நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. போக சோஃபா நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு பக்கம் போய் குதி குதின்னு குதிச்சிட்டு இருக்கா பிம்மு. அப்புறம் யோவும் அழகாக இருக்குன்னு சொல்லி குதிச்சிட்டே இருக்க சாம் மட்டும் பேசாமல் நின்றுட்டு இருக்கான். அவன் வந்து கேஷுவலாக தான் இருக்கான். மற்ற ரெண்டு பேர் தான் கொஞ்சம் ஓவராக எக்ஸைட்மெண்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் கொரட்டை விட்டு. அங்கேருந்து லைட்டாக கண்ணு திறந்து லின் பார்க்குறான். ஏ பீம்னு சொல்ல, ஏய் எந்திரிச்சிட்டு எந்திரிச்சு லின் லின் உனக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி வேக வேகமாக இருந்துச்சு. நீ ஏன்டா இப்படி பண்ணுற, சாப்பிடாமே இருந்தனால டயர்ட் ஆகிட்ட பார்த்தியா, அது மட்டும் இல்லை இது ஹாஸ்பிட்டலான்னு சொல்ல, இது ஹாஸ்பிட்டல் கிடையாதுடா, இங்கே வந்து நம்மளோட ஆஃபீஸ்லேயே இருக்க ஒரு ஃபஸ்ட் எய்ட் ரூமு, இங்கே ஒன்று டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாருமே இருக்காங்க, டுவெண்ட்டி ஹவர்ஸாக உன்னை இங்கே பத்திரமா பார்த்துப்பாங்க தெரியுமா, இப்போ நீ நல்லா இருக்கியான்னு சொல்ல, நான் நல்லா இருக்கேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே பார்த்தியா உனக்கு பிடிச்ச ரெட் துலிப் சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா. வா ரொம்ப சூப்பராக இருக்குன்னு அந்த ஃப்ளவரை கையில் வச்சு லின் பார்த்துட்டே இருக்க. சரி நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பார்த்துட்டே இருந்தால் ஒர்க்குக்கு போக வேணாமா? ஆமாம்ல மறந்தே போயிட்டுமே, சரி நாங்கள் அப்புறம் வந்து ஒன்று பார்க்குறோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த பக்கம் போயிட்டாங்க. சரி ஓகே ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ளவர்னு ஃப்ளவரை பார்த்துட்டே அப்படி லின்னு உட்காந்துருக்க. எப்படியும் பிரசிடென்ட் தான் இந்த ஃப்ளவர் கொண்டு வந்திருப்பாருன்னு ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருக்கான். கரெக்டாக அந்த இடத்துக்கு சேன் வரான். சேன் வந்த உடனே அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறான் யாராவது இருக்காங்களான்னு. கடற்கல்ல பார்க்குறான், சைடில் பார்க்குறான், அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு உனக்கு காய்ச்சல் எப்படி இருக்குன்னு தொட்டு தொட்டு பார்த்துட்டு அப்படியே அவன் ஹார்ட்டுக்கிட்ட கை வைக்க அப்படியே ஸ்லிப் ஆகி அவன் மேலே விழுகிறான். அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் போனவங்க மொபைலை மறந்தாச்சுன்னு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி அப்படி வந்துக்கிட்டே இருக்க டோர் ஓப்பன் பண்ண அப்படியே நம்ம சேனு லின்னு மேலே படுத்துருக்கிறத பார்த்து ஷாக்காக இருக்குது ரெண்டு பேருக்கும். அப்போ அவன் சொன்ன அந்த பர்சன் பிரசிடென்ட்டோட செக்ரட்டரியா? ஆமாம் இருக்கலாம் இருக்கலான்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு டோரை லாக் பண்ணிட்டு போகலான்னு அப்படி திரும்ப கரெக்டாக அங்கே ஜுல்தீஷ் வரான். என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? ஹாஃப் டே வேஸ்ட் பண்ணிட்டீங்க, இன்றைக்கி லின்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒர்க்கு பண்ணுற ஐடியா இருக்கா இல்லையா? சரி என்ன பார்த்தீங்க தள்ளுங்க நானும் பார்க்குறேன்னு சொல்ல, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி எங்கள் மூடு மாறிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, வாங்க ஒர்க் பண்ணலாம். இல்லை நான் பார்த்துட்டு தான் வருவேன், இப்போ வரீங்களா இல்லையான்னு சொல்லி ஜுல்தீஷ் கையை பிடிச்சி ரெண்டு பேரும் வேகமாக அப்படியே இழுத்துட்டு அந்த பக்கம் போகிறாங்க. அவனும் சரி ஓகே இழுத்துட்டு போகிறாங்களேங்கிறக்காக அப்படியே போக சேம் டைம் சேன் சேன் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறான். இல்லை எனக்கு ஃபீவர் இல்லைல்ல நான் போய் வாக் பண்ணுறேன் அப்படின்னு அவன் சொல்ல, இல்லை லின் நீங்கள் கண்டிப்பாக வாக் பண்ண வேணாம், இப்போதைக்கு உங்களுக்கு ரெஸ்ட்டு தான் முக்கியம், ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிகிட்டே இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு சன் வரான். சன்னை பார்த்துட்டு அப்படியே சேன் இந்த பக்கம் போக சுற்றி சுற்றி பார்த்துட்டு சன் அப்படியே போய் லின் பக்கத்தில் உட்காந்தா. உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, ஃபீவர் இல்லைல்ல, ஏன் இப்படி பண்ண, இனிமேல் இதே மாதிரி நீ வாக் பண்ணிட்டு இருந்தால் உன்னை நான் வேலையிலேருந்து தூக்கிடுவேன்னு சொல்ல, ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன்? ஆமாம் ரெஸ்ட் எடுக்காமல் ஒர்க் பண்ணி உன் உடம்புக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும், அதனால் இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்ல, என்னால் முடியாது ஒர்க் பண்ணி தானே ஆகணும்னு சொல்ல, அது அப்புறம் பார்த்துக்கலாம், அதுக்கு முன்னாடி உன்னோட ரெஸ்ட் எனக்கு முக்கியம், நீ நல்லபடியாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு வா, உனக்கு நான் ஒன்று தரப்போகிறேன், ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்ல, அப்படியா சரி ஓகே அப்போ நான் தூங்குறேன், நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லி சன் அங்கேருந்து எப்படியோ விரட்டி விட்டுட்டான். தூக்குற மாதிரி அப்படியே சார் படுத்துக்க சன் அவனை திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்கான். கிளம்புங்க கிளம்புங்க நான் படுத்துக்கிறேன் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் லின் படுத்துக்க சன் சரி ஓகே இவன் வேறு விரட்டுறானேங்கிற மாதிரி அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அடுத்து சன்னும் லின்னும் காரில் போயிட்டுருக்காங்க. காரு ரொம்ப ஸ்பீடாக போகிறத பார்த்து லின்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ப்ளீஸ் சன் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறீங்களான்னு சொல்ல, ஸ்லோவாவா? ஆமாம் கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்ல, சரி ஓகேன்னு அவனும் ஸ்லோவாகவே கார் ஓட்டுறான். அவன் எவ்வளோ ஸ்லோவாக அவனுக்கு பின்னாடி இருக்க காரெல்லாம் இவனை ஓவர்டேக் பண்ணி போயிட்டே இருக்காங்க. இந்த ஸ்லோ போதுமா, இது ஓகே தான், சேஃப்டியாக இருக்கும், பட் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போங்கன்னு சொல்ல, சரி ஓகேன்னு கொஞ்சம் ஸ்பீடாக அப்படியே போயிட்டுருக்கான். இவங்க மூமெண்ட் இப்படியே போயிட்டுருக்க சேம் டைம் ஆஃபீஸில் சாம் சொல்கிறான், இன்றைக்கி லின் வரமாட்டா லீவுன்னு. என்னது லீவா? அவன் என்கிட்ட சொல்லாமல் லீவ் போடவே மாட்டான், எங்ககிட்ட பேசவே இல்லை காலையிலேருந்து, உனக்கு மட்டும் எப்படி சொன்னான்னு சொல்ல, குரூப் சேட்டில் அனுப்பியிருக்கான், நீங்கள் பார்க்கலையான்னு சொல்ல வேகமாக எடுத்து பார்க்குறாங்க. ஆமாம் லின் அனுப்பியிருக்கான். ஏ அவனுக்கு கால் பண்ணி பேசுடா, அவன் எங்கே இருக்கான்னு கேளு, அவன்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியலன்னு பிம் சொல்ல, சரி ஓகேன்னு ஃபோன் பண்ணால் ஃபோனை அட்டன் பண்ண மாட்டேங்கிறான். அவன் ஃபோனை எடுக்கவே இல்லைன்னு யோ சொல்ல, ஏய் ஃபோன் எடுக்காமல் அவன் இருந்ததே இல்லை, அவனை பார்க்காம இருக்கவே முடியல என்னால், என்ன பண்ணலாம், அவன் வீட்டில் தான் இருப்பான்னு நினைக்கிறேன், ரெஸ்ட் எடுப்பான் விடுங்களேன் அப்படின்னு சாம் சொல்ல, என்ன இருந்தாலும் அவனை பார்த்தே ஆகணும், அவனை பார்க்காம நாங்கள் இருக்க மாட்டோம், எங்களுக்கு எங்கள் ஃப்ரெண்டு தான் முக்கியம், ஏய் இங்கே ஒர்க் இருக்குது ஒர்க்கை பாருங்கன்னு சொல்கிறான் சாம். அதெல்லாம் கேட்குற மாதிரி தெரியல, எங்களுக்கு என் ஃப்ரெண்டு தான் முக்கியம், அவனை பார்த்தே ஆகணும், நாங்கள் லீவ் போட்டே தீருவோம் அப்படின்னு சொல்ல, உனக்கு என்னடா எங்கள் ஃப்ரெண்டு மேலே ஆக்கிற போடா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் காவ்கிட்ட லீவ் கேட்கலான்னு போகிறாங்க. அங்கே போனால் காவ் கண்டிப்பாக லீவ் கொடுக்கவே மாட்டேன், அட்வான்ஸாக சொல்லாமல் இப்போ லீவ் கேட்டிங்கன்னா எப்படி தர முடியும், அது திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும், என் ஃப்ரெண்டு பாவம் நேற்று மயங்கி கீழே விழுந்துட்டான், அவனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி பத்திரமா பார்த்தோம், காலையிலேருந்து அவன்கிட்ட நாங்கள் ஒன்றுமே பேசல, அவனை பார்க்காம எங்களால் இருக்க முடியாது, நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம், லீவ் வேணும்னு காவ்கிட்ட கேட்க, அதெல்லாம் கொடுக்க முடியாது, லீவெல்லாம் இல்லை, பேசாமல் போங்க, வேணா லஞ்ச் பிரேக்கில் போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி காவ் சொல்லிட்டாங்க. சரி ஓகே அவங்க சொல்கிறதும் சரிதான்னு சொல்லிட்டு, சரி இந்த ஃபைல்ஸ்லாம் வேணா நான் எடுத்துகிட்டு போகவான்னு பிம் கை வைக்க போகிறா. வேணாம் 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 அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்ல, சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி வராங்க. ஏன்டா ஃபைலில் கை வச்சதுக்கு ஏன் அவங்க இவ்வளோ டென்ஷன் ஆகிறாங்கன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோ சொல்ல, அதை பற்றிலாம் யோசிக்கலடா, எனக்கு ஃபுல்லாக லின்னை பற்றின கவலையாக தான் இருக்குது, லின் என்ன பண்ணுறான்னு தெரில, அவன்கிட்ட பேசாமல் இருக்கவே முடியல, ஈவினிங் போய் கண்டிப்பாக அவனை பார்த்துட்டு வரணும் சரியா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு வர அங்கே சேன் வரான். அங்கே பாரு நம்ம பிரசிடென்ட்டோட செக்ரட்டரி சேன், அவன் எங்கே இங்கே வரான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க அப்படியே அவன் யாரையோ பார்க்க வரான். அடிக்கடி உன்னை இங்கெல்லாம் பார்க்க வர வேணான்னு சொன்னால் கேட்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. அந்த ஆப்போசிட்டில் பேசுகிற பர்சன் யாருடா என் கண்ணுக்கு தெரியவே மாட்டேங்குதுன்னு பிம்மு சொல்ல, அது யாருன்னு பார்த்தா ஜுலதிஷ். ஓடி வந்து அப்படியே சேனை ஹாக் பண்ணா, அடப்பாவிகளா இவங்களுக்குள்ள என்னடா நடக்குதுன்னு பார்க்க ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. அடிக்கடி மீட் பண்ண முடியல, யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை பற்றி தப்பாக நினச்சிப்பாங்களே, அதனால தான் சீக்ரெட்டாக வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஜுலதிஷ் போய் அப்படியே சேனுக்கு ஒரு கிஸ் பண்ணுறான். அட பாவி கிஸ்ஸு பண்ணுறான்டான்னு சொல்ல, கிஸ்ஸு மட்டும் போதுமா பத்தாது எனக்கு இன்னும் வேணும்னு சொல்லி சேன் கேட்க, அதுக்கப்புறம் அப்படியே அங்கே இருக்கிற செவுத்துல சாஞ்சி என்னென்னமோ நடக்க ஆரம்பிக்குது. அதாவது கிஸ்ஸிங் தான் கொஞ்சம் டீப்பாக போயிட்டுருக்க, அப்படியே ரெண்டு பேரும் டெம்ட் ஆக ஆரம்பிக்க இதெல்லாம் பார்க்க பார்க்க ரெண்டு பேருக்கு டென்ஷன் ஆகுது. அட பாவி உனக்கு எங்கள் ஃப்ரெண்டு லின்னு பத்தலையாடா, என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அங்கேருந்து பிம் ஒரு பக்கம் கத்துறா, இது எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறே இருன்னு சொல்லி யோ அப்படியே வீடியோ எடுத்துட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் கில்மா பண்ணிட்டு இருக்கிறது வீடியோ எடுத்து இவன் என்ன பண்ண போறான்னு தெரியல, அப்படியே வீடியோ கேப்சர் பண்ணி ஜூம் பண்ணி வேற எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் லின் வந்து ஃபோனை பார்த்துட்டே வரான். என்னாச்சு ஏன் அதையே பார்த்துட்ருக்கேன்னு சொல்ல, அது யோவும் லின்னும் நிறைய டைம் எனக்கு கால் பண்ணியிருக்காங்க, அதுதான் பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ம் ஏதாவது அர்ஜென்ட்டாக இருக்குமோன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறான். ஸோ அப்படியா, அவங்களுக்கு கால் பண்ணி பேச வேண்டியதானேன்னு சன் சொல்கிறான். அது பேசலாமா? ம் பேசு, கரெக்டு தான், பேசுகிறது தான் நல்லதுன்னு சொல்லி ஃபோனை கையில் எடுக்க, அட் the same time எங்கள் ஆஃபீஸில் அந்த கிஸ்ஸிங் வீடியோவை ஜூம் பண்ணி வேற பார்த்துக்கிட்டே இருக்கா பிம்மு. யோ வந்துட்டு சரி ஓகே ஓகே நம்ம லின் கிட்ட இது சொல்லாமா வேணாமான்னு அவன் மனசுக்குள்ளேயே திங்க் பண்ணிட்டு இருக்கா. ஏய் போகலாமா வா டைம் ஆச்சு நம்ம போகணும்ல அப்படின்னு சொல்லி கூப்பிட, ஆமாம்ல லின்னை பார்க்க போகலான்னு சொல்ல, ஃபோன் வந்துருச்சு. ஏ லின்னே கால் பண்ணுறேன்டா, சீக்கிரம் சீக்கிரம் ஆன்சர் பண்ணுன்னு சொல்ல, ஹலோ லின், எங்கே இருக்கே நீ, இப்போ எப்படி இருக்க, என்னாச்சு, ஹாஸ்பிட்டல் போனியா, நீ இந்த மாதிரி லீவ் போடுறேன்னு எங்ககிட்ட சொல்லவே இல்லைன்னு மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. ஏய் ஏய் சாரி சாரி, உங்ககிட்ட சொல்லாமல் இருந்ததுக்கு சாரி, பட் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, ஸோ அதனால நான் தூங்கலான்னு டிசைட் பண்ணிவிட்டு ஃபுல் டே இன்றைக்கி ரெஸ்ட்டு தான், ஸோ இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கேன். தூங்குனியாடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கேட்க, ஆமாம் தூங்கிட்டே இருந்தேன் இன்றைக்கி ஃபுல்லாக. ஓ அப்படியா, இன்னுமா தூங்கிட்டு இருக்க, இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க? ஆமாம் ஆமாம் இப்போ தான் லைட்டாக எந்திரிச்சேன், எந்திரிக்கும் போது உங்களோட மிஸ்டு கால் பார்த்துட்டு கூப்பிட்டேன் அப்படின்னு வேணும்னு இரும்பி வேற காட்டுறான். ஓ அப்படியா, சரி ஓகேடா, ஆல்ரெடி நாங்கள் பர்மிஷன் வாங்கிட்டோம், உன்னை பார்க்க தான் வந்துட்டுருக்கோம், நீ எங்கே இருக்கேன்னு சொல்லி வரோம் அப்படின்னு சொல்லி யோ சொல்கிறான். அது அது இல்லை இல்லை வேணாம் வேணாம், நீங்களாம் வர வேணாம், இப்போ எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு சொல்கிறான். ஏய் என்னடா சொல்கிறீங்க, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அப்பா என்னை பார்க்கறக்காக தான் வந்திருக்காங்க, ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, எப்படா கவலைப்படாமல் இருக்க முடியும், நீ சாப்பிட்டியோ இல்லையோ என்னாச்சு உனக்குன்னு தெரியாமல் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. இல்லை இல்லை ஆல்ரெடி நான் சாப்பிட்டுட்டு தான் தூங்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி இப்போயும் நான் தூங்க தான் போகிறேன். ஓ அப்படியா, உன்னை பற்றி எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறேன்ல. ஓ அப்படியாடா, சரி ஓகே, பார்த்து பத்திரமா இரு சரியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. உன் உடம்ப பார்த்துக்கோ, மெடிசன்ஸ் எடுத்துக்கோ, அப்புறம் நல்லா தூங்கு, ஏதாவது வேணும்னா எப்போ வேணாலும் கால் பண்ணுடா, கண்டிப்பாக நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்ல, ஆ சரி சரி ஓகே, ஆ பாய், சரி கெட் வெல் சூன் அப்படின்னு சொல்லக்குள்ளே டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டான். அடப்பாவி, பேசி முடிக்கிறதுக்குள்ளே அப்படியே ஃபோனை கட் பண்ணிட்டான். நல்ல வேளை அவனுக்கு ஏதோ இல்லைல்ல, அது வரைக்கும் சந்தோஷமாக இருக்குது. சரி ஓகே நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி ஃபோனை பிடுங்கிட்டு, அதாவது இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருந்தது யோவோட ஃபோன் தான், பிடுங்கிட்டு அப்படியே யோ அந்த பக்கம் போக, அப்பாடா ஒரு வழியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இரு, நீ இந்த மாதிரி பொய் சொல்லுவேன்னு எனக்கு தெரியவே தெரியாதே அப்படின்னு சொல்லி சன் அவனை பார்த்து சிரிக்க, இந்த மாதிரி பொய் சொல்லுவேனா, வேறு எப்படி பொய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, அது அது வந்து ஒன்றும் இல்லை, சும்மா தான் சொன்னேன், ஆக்சுவலி நீ பொய் சொன்னால் நம்புகிற மாதிரியே இருக்குது, அதை பற்றி தான் சொன்னேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சன் அவனை பார்த்து சிரிக்க, ஓ அப்படியான்னு சொல்லி அப்பாடா இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, ஆல்மோஸ்ட் மாட்டியிருப்பேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு லின் அப்படியே ஹார்ட்டில் கை வச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க, சேம் டைம் அடுத்து ஆஃபீஸில் தான் காட்டுறாங்க. லஞ்ச் பிரேக்கில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க போல். ஸோ அங்கே நம்ம சாம் ஏதோ ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்க, இவன் பாட்டுக்கு எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கான். ஐயோ பக்கத்தில் உட்காந்துட்டு பிம் பாட்டுக்கு ஏதோ பேசிகிட்டே இருக்கான். ஏண்டா அந்த பிரசிடென்ட்டோட செக்ரட்டரி இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு தெரில, லின்னிக்கிட்ட இதை பற்றி நம்ம பேசணுண்டான்னு சொல்லிட்டு இருக்க, யோ பாட்டுக்கு அங்கேயே பார்த்துட்டு இருக்கான். ஏ யோ யோ அப்படின்னு சொல்லி யோ மேலே ஒரு தட்டை தட்ட, என்னடா அங்கே என்னடா இருக்குது பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்ல, நான் அது வந்து நான் என்ன பண்ணிட்டேன், ஆ கர்டன்ஸ் கர்டன்ஸ் ரொம்ப அழகாக இருந்ததா பார்த்துட்டு இருந்தேன். ஓ அப்படியான்னு சொல்ல, அதுக்குள்ளே சாம் கிட்ட இருந்து மெசேஜ் வருது, நைட் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வீட்டுக்கு போகலாம், வெயிட் பண்ணிட்டுரு அப்படின்னு சொல்லி. ஏ அந்த பையன் நம்ம சாம் தானே, அங்கே பாருடா வேறு டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஒரு பொண்ணு கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கான், பரவாயில்லடா, யாராக இருக்கும் நீயே போய் கேளு, பாருயா அந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்கான்னு, அவள் லாங்கு ஹேர் எவ்வளோ க்யூட்டாக இருக்கால, ச்ச பரவாயில்லடா, அவள் ஃபேஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ஐயோ அழகு இல்லை, பரவாயில்ல, சி ஸ்டன்னிங்யா அப்படின்னு சொல்லி பிம் அப்படியே வர்ணித்து பார்த்துட்ருக்க சாம் அப்படியே திரும்பி வரான். ஆ ஓகே எல்லோரும் ஒர்க்லாம் முடிச்சிட்டிங்களா, சரி வீட்டுக்கு போகலாமா, யோ வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட பிம் இன்றைக்கி நான் உன் கூடயும் உன் பாய் ஃப்ரெண்ட் கூடயும் வீட்டுக்கு வரேன். ஏண்டா ஏன் கூடயா, அது எப்படா வர முடியும், உன் வீடு ஒரு பக்கம் இருக்குது, என் வீடு ஒரு பக்கம் இருக்குது, ஏன் வந்தா என்ன, நீ அப்படியே என்னை வீட்டில் விட்டுட்டு அப்படியே போயிரு, என் கூட வரமாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அது வந்துன்னு சொல்ல அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்கான் சாம் அவனை பார்த்து. அது நான் போகிறேன், நீ பின்னாடியே வா, நான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு அப்படியே அந்த பக்கம் யோ போயிட்டான். யோ அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அப்படியே பிம் அவளோட பேக் எடுத்துகிட்டு சாம் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா, யார் அது உன் கேர்ள் ஃப்ரெண்டான்னு சொல்ல இல்லை இல்லை கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது, அவள் ஏதோ டவுட் வேணும்னு கேட்டா அதான் சொல்லிட்டு இருந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக வேற இருக்குடா உண்மையை சொல்கிறான்னு சொல்ல அப்படியா, ஆனால் அது என்னோட டைப் கிடையாது, என்னோட டைப் வேறு, உன்னோட டைப் வேறையா, உண்மையாவா, அப்போ உன் டைப் எப்படி இருக்கும் சொல்லேன் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்க அது என் டைப் எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாதுன்னு சொல்கிறான். ஏய் ஏன்டா சொல்ல மாட்டேன் சொல்லு அப்படின்னு சொல்ல அது உனக்கு தேவையில்லை, முதல்ல வீட்டுக்கு தானே போகிற, சீக்கிரம் வீட்டுக்கு போ போ அப்படின்னு சொல்ல வித்தியாசமாக நடந்துக்கிறீங்கடா எல்லாரும், சரி போங்கடா பாய் அப்படின்னு சொல்லிட்டு பிம் அந்த பக்கம் போக இவனுக்கு புரிஞ்சிருச்சு ஐயோ வேணும்னே இவனை அவாய்ட் பண்ணிட்டு போகிறான்னு. என்னாச்சு இவனுக்கு, நல்லா தான் இருந்தான், மறுபடியும் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, எதுக்கோ கோவமா இருக்கான், ஏன் கோவமா இருக்கான்னு வேற தெரியலையேன்னு சொல்லிட்டு சாம் யோசிச்சுட்டே நிற்கிறான். சேம் டைம் ரெண்டு பேரும் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. என் வீட்டை பார்க்கறக்கு எக்ஸைட்டடாக இருக்கா அப்படின்னு சன் கேட்க ஆமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் அவன் வீடு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டே நிற்கிறான் லின்னு. வா அவனை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி அண்டர் கிரவுண்ட் மாதிரி இருக்குது அந்த இடத்துக்கு அவனை அப்படியே கூட்டிகிட்டு வர அவனும் அப்படியே உள்ளே வரான். இது என்ன அண்டர் கிரவுண்டான்னு சொல்லி உள்ளே வந்து பார்த்தா அங்கே அப்படியே இருட்டாக இருக்குது. லைட்டை ஆன் பண்ண அடுத்த செகண்டு அங்கே நகைக்கடையெல்லாம் டிஸ்பிளேக்கு வச்சுருப்பாங்களா அந்த மாதிரி ஜுவல்ஸோட டிசைன்ஸ் எல்லாம் அப்படியே சூப்பராக இருக்குது. இவங்க கம்பெனியோட மாஸ்டர் பீஸ் டிசைன்ஸ் தான் அது எல்லாமே. அதெல்லாம் பார்க்கும்போது லின்னுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாவ், இது ப்ராமிஸ் ஜுவல்லரி தானே, இது உங்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட கம்பெனியில் ப்ரொடியூஸ் பண்ணது அப்படின்னு சொல்லி அதோட இசிட்டிரி வரலாறு எல்லாத்தையும் அப்படியே இவன் புட்டு புட்டு வைக்கிறான். அதெல்லாம் கேட்கும்போது சன்னுக்கே ஆச்சரியமாக இருக்குது. நீ அந்தளவுக்கு லவ் பண்ணுறிய அந்த ஜுவல்ஸ்ன்னு சொல்லி கேட்க இந்த டிசைன்ஸ்லாம் ரொம்ப பழைய டிசைன்ஸு, பட் நீ இதெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், எதுக்காக என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு சொல்ல ஹாங்காங்கில் பார்த்தேன், நீ ஒரு ஒரு டிசைன்ஸ் மாடல்ஸையும் அவ்வளோ அழகாக பார்த்த, ஸோ அப்பயே எனக்கு புரிஞ்சிருச்சு உனக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்னு, ஸோ உனக்கு இதெல்லாம் காட்டணும்னு எனக்கு தோணுச்சு, ஸோ அதுக்காக தான் வந்தேன். அவனும் எல்லாத்தையும் ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்ருக்கான். சரி நீ எல்லா ஜுவல்ஸையும் பார்த்து முடி அப்படின்னு சொல்ல அதுக்குள்ளே லேட் ஆகிடுமேனு சொல்ல பரவாயில்ல உனக்கான பெட்டை நான் அரேஞ்ச் பண்ணுறேன், நீ எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம், பார்த்துட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு சன் அப்படியே மேலே போக அங்கே இருக்க ஒரு ஒரு ஜுவல்ஸையும் பார்த்துட்டே அப்படியே வந்துட்டே இருக்கான் லின்னு. திடீர்னு ஒரு பக்கம் போகும்போது அவனை அப்படியே ஸ்டக்கான மாதிரி இருக்குது. அங்கே ஒரு குட்டி பாக்ஸு பழைய மாடல் ஜுவல் பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது. அதை அப்படியே தொட்டு பார்க்குறான். அதை தொடுறதுக்கு முன்னாடியே நடுங்கி நடுங்கி தான் போய் தொடுறான். பட் அதை ஓப்பன் பண்ணலான்னு பார்க்குறான். ஆனால் ஓப்பன் பண்ணாமல் அப்படியே அதை விட்டுட்டு போக அதை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும், அது என்னங்கிறத அப்புறம் பார்க்கலாம். ஸோ மற்ற ஜுவல்ஸ்லாம் அப்படியே பார்த்துட்டு இருக்க சேம் டைம் அடுத்து யோ யோ வேக வேகமாக அவன் வீட்டுக்கு வந்துட்டுருக்கான்.
வீட்டு கிட்ட வந்தோடனையும் பார்த்தா சாம் அவன் வீட்டுக்கு முன்னாடி அப்படியே நின்றுட்டுருக்கான். என்ன உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு இல்லைன்னு சொல்லி அவன் கையை பிடிக்க பேச முடியாதுங்கிற மாதிரி அவன் போகிறான். உனக்கு என்னதான் பிரச்சனை? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ எதுக்கு என்கிட்ட பொய் சொன்ன அப்படின்னு சொல்லி சாம் கேட்க, நான் உன்கிட்ட பொய் சொல்லவே இல்லை, உன்னை பாரு நீ பொய் சொன்ன, இல்லை நீ தான் என்னை ஃபாலோ பண்ணிட்டு இங்கே வந்த, நான் ஒன்றும் ஃபாலோ பண்ணிட்டு வரல, நீ தான் எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல, அதனால தான் வந்தேன், உனக்கு இப்போ என்னதான் பிரச்சனைன்னு மாற்றி மாற்றி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கா. அம்மா வந்துடுறாங்க. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, ஏதாவது ப்ராப்ளமாக அம்மா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா பேசிட்டு தான் இருக்கோம், நீங்கள் உள்ளே போங்க நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்ல அம்மா உள்ளே போயிட்டாங்க. சரி வா வா உள்ளே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி அவன் உள்ளே போக, இரு இப்போ எங்கே போகிற அப்படின்னு யோ கேட்குறான். உள்ளே போய் பேசலாம், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, வா வேறு பக்கம் போய் பேசலான்னு சொல்லி ரெண்டு பேரும் எப்பயும் போல் அந்த ஃபேவரட் பிளேஸ்க்கு போயிட்டு பிரிட்ஜ் மேலே நின்று பேசுகிறாங்க. எதுக்கு நான் அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கேன், உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு, சும்மா நீ பிம் கிட்ட ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க, நான் உன்கிட்ட பேசலான்னு வந்தால் மூஞ்சி திருப்பிட்டு போகிற, நீ என்கிட்ட பொய் சொல்லிட்டு அவன் கூட அவ கூட போகிற வீட்டுக்கு என்ன பிரச்சனை சொல்லு, எதுக்கு பொய் சொன்னேன்னு சொல்லி சாம் அப்படி லைனாக கேட்டே இருக்கான். நீ எதுக்கு என்னை பற்றி கவலைப்படுற, யார் மேலே அக்கறை இருக்கோ அவங்க கிட்ட போய் பாரு, நான் உங்களுக்கு முன்னாடி தானே இப்போ நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சாம் சொல்கிறான். சாம் அப்படி சொன்னோன்னே யோக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. அப்படியே ஃபீல் பண்ணி சைலண்ட்டாக குனிஞ்சு ஒரு மாதிரி லவ் ஃபீல் மூடுக்கு போக, அது அது நீ நீ என்ன சொன்ன, எதை மீன் பண்ணி சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எப்போ பார்த்தாலும் உன் வீடு தனியாக இருக்குது, தனியாக வர ஏதாவது பிரச்சனை ஆயிரும்ல, அதனால ஆ நான் இந்த பத்து வருஷமாக இந்த பக்கம் தான் வந்துட்டுருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் நடக்கலை, இப்போ என்ன நடக்க போகுது, பட் எனக்கு உன் மேலே அக்கறை இருக்குல்ல அதனால தான் வந்தேன், சரியா சும்மா தான் வா பார்க்கலான்னு வந்தேன், நீ என்னென்னா அவாய்ட் பண்ணிட்டு போகிற, ப்ரொடெக்ட் பண்ணலான்னு நினச்சா தப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இவன் இப்படி பேசுறதை பார்த்துட்டு வேறு மாதிரி சொல்லுவான்னு பார்த்தா இவன் இப்படி சொல்லிட்டானேங்கிற மாதிரி, நீ இருக்கியே நீ நீ உண்மையாகவே நான் உண்மையாகவே ஒன்றும் இல்லை, எனக்கு உன்கிட்ட பேச பிடிக்கல போ அப்படின்னு சொல்லி டக்குன்னு திரும்பி நினைக்கிறான் யோ. அவனை பார்த்துட்டு சரி ஓகே நானும் உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சாம் அந்த பக்கம் நின்றுக்கிறான். திடீர்னு யோவோட வயிற்றுலேருந்து கத்துற மாதிரி சத்தம் வருது. உண்மையாகவே உனக்கு பசிக்குது அப்படித்தானே அப்படின்னு சொல்லி சாம் கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ பொய் சொல்லலாம், ஆனால் உன் வயிறெல்லாம் பொய் சொல்லாது, எவ்வளோ சத்தமாக கத்துது பார்த்தியா, உனக்கு என்ன பிரச்சனை, ஒன்றும் இல்லை என் கூட சாப்பிட வெளியே வா அப்படின்னு சாம் கூப்பிட, நானா நான் ஒன்றும் உன் கூட வரமாட்டேன், எனக்கு பசிக்கல போ அப்படின்னு சொல்கிறான். அப்போ உன் வயிறு பாரு கத்திக்கிட்டே இருக்குது, பொய் சொல்கிற, உண்மையாகவே உனக்கு பசிக்குது அப்படித்தானே, சரி எனக்கு பசிச்சா நான் என் வீட்டுக்கு போய் சாப்பிடுவேன், சரி அப்போ நானும் உன் வீட்டுக்கு வரேன், நீ எதுக்கு என் வீட்டுக்கு வரேன், ஆமாம் அப்போ நான் உன் வீட்டுக்கு வருவேன் வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். ஏன்டா என்னை இப்படி படுத்துறேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். ஒன்று நீ என் கூட வெளியே வா, இல்லைன்னா நான் உன் கூட உங்கள் வீட்டுக்கு வருவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு தான் ப்ராப்ளம்னு சொல்ல, சரி சரி வா என் மூடு நான் உன் கூடயே வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் அப்படியே சாப்பிட போகிறாங்க. சேம் டைம் அடுத்து நம்ம லின் அப்படியே உட்காந்துருக்க அங்கேருந்து குளிச்சுட்டு வரான். உனக்கு இங்கே தூங்குறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா, இல்லை உன் காண்டோவில் ட்ரா பண்ணவான்னு சொல்ல, இல்லை இல்லை பரவாயில்ல நானே இங்கேயே இருந்துக்கிறேன், இதுக்கப்புறம் நீங்கள் லேட் நைட் ஆகிடுச்சு, என்னை ட்ராவல் பண்ணி அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து விடுறது ரொம்ப டேஞ்சர்னு தோணுதுன்னு சொல்ல, சன் உடனே பரவாயில்ல நீ நிறைய திங்க் பண்ணுற, என்னை பற்றி நல்லா திங்க் பண்ணி எனக்கு எது பிடிக்கும்னுலாம் யோசிக்கிறேன், ஆமாம் உனக்கு ஷர்ட் எப்படி இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஷர்ட்டு கொஞ்சம் லூஸாக தான் இருக்க மாதிரி இருக்குது, இருந்தாலும் எனக்கு இது பிடிச்சிருக்கு, நல்லா தான் இருக்குன்னு சொல்ல, ம் இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க, சரி நீங்கள் மேலே ஷர்ட் போடுற ஐடியா இருக்கா ஐடியா இல்லையான்னு சொல்லி கேட்க, ஏன் உனக்கு பயமாக இருக்கா, என்ன இந்த மாதிரி பார்த்தா வேறு ஏதாவது நடந்துருமான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே திரும்ப அவன் பக்கத்தில் போய் அப்படியே சன் க்ளோஸாக உட்காரான். அவனை ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்கான். இதுக்கப்புறமும் நீங்கள் ஷர்ட் போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ ஏண்டா அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து ஒரு டவலை மட்டும் எடுத்து லைட்டாக மேலே போட்டுக்கிறான். சரி இப்போ ஓகேவா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க அவனும் சரி ஓகேங்கிற மாதிரி பார்க்குறான். ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் அப்படியே ஷையாக ஃபீல் பண்ணிட்டு திரும்பி திரும்பி முகத்தை பார்க்காமே இருக்க சன் லைட்டாக பேச ஆரம்பிக்கிறான். நம்ம ரெண்டு பேரும் வேணாம் அப்படின்னு சொல்லி கையிலே லிப்ஸையும் லிப்ஸையும் காட்டுறான். என்னது ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி சன் கேட்குறான். அதுக்கு அப்படியே லின்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது அது வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நான் உனக்கு கிஸ் பண்ணுறேன்னு சொல்லி உட்காரதுக்கு பொசிஷன் எல்லாம் கண்டுபிடிச்சி ஒரு வழியாக சன் உட்காந்து அவனையும் அந்த பொசிஷனில் உட்கார வச்சு அவனுக்கு க்யூட்டாக அப்படியே கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணான். இந்த சீரீஸில் வர ஃபர்ஸ்ட்டு கிஸ் ஆக்சுவலி ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அந்த ட்ரீம் கிஸ் எல்லாம் நான் கணக்கில் எடுத்துக்கல. ரெண்டு பேர், அதாவது லின்னாவும் சன்னாவும் பண்ணுற முதல் கிஸ் இதுதான். ஸோ ரெண்டு பேரும் அப்படி க்யூட்டாக கிஸ் பண்ணிகிட்டே இருக்க சன் இந்த கிஸ்ஸை நல்லா என்ஜாய் பண்ணி தான் பண்ணுறான். பட் லின்னுக்கு தான் அது என்னமே புரியல, அப்படியே ஒரு மாதிரி இருக்க. அதுக்கப்புறம் கிஸ்ஸிங்கெல்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கிஸ் உனக்கு பிடிச்சதா அப்படின்னு சொல்லி சன் கேட்க, அது என்ன இந்த கிஸ்ஸையா கேட்குறீங்க? ஆமாம் எனக்கு பிடிச்சது, உனக்கு பிடிச்சதான்னு தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, ம் ஓகே அவ்வளோதான், ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் யாரையுமே கிஸ் பண்ணதே இல்லை. உண்மையாவ சொல்கிறீங்க? ஏண்டா இதுக்கு முன்னாடி நீ யாரையுமே கிஸ் பண்ணதே இல்லையா அப்படின்னு சொல்லி சன் கேட்க, ம் இதான் என்னோடய ஃபர்ஸ்ட் கிஸ்ன்னு சொல்ல, சரி ஓகே அப்போ வேணா இன்னொரு டைம் ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சன் அவன் பக்கத்தில் போய் நீ வேணா கிஸ் பண்ண ட்ரை பண்ணுறியா, அன்னைக்கு பண்ணிடல அந்த மாதிரின்னு சொல்லி அன்னைக்கு அக்காங்களை கிஸ் பண்ணுறேன்னு சொல்லி காமெடி பண்ணியிருப்பான்ல, அதை அப்படியே செஞ்சு காட்டுறான் சன்னு. சன் போதும் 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 நிறுத்துங்க, இதுக்கு மேலே முடியாதுங்கிற மாதிரி போக அவனை இழுத்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். இப்படி நான் ஹக் பண்ணிட்டு இருந்தாலே எனக்கு போதும்னு தோணுதுன்னு சொல்லி டைட்டாக ஹக் பண்ணிகிட்டே இருக்கான். ஸோ ஹக்கிங் மூமெண்ட் எல்லாம் முடிஞ்சு அடுத்து ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிகிட்டே படுத்துக்கிறாங்க. மறுபடியும் லின்னுக்கு அந்த கனவு, அந்த கனவுல அந்த பூ அப்படியே வருது. அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. கத்திட்டு எஞ்சி பார்த்தா டேபிள் மேலே அந்த பூ, அந்த பூவை பார்த்து அவனுக்கு ஷாக்காக இருக்குது. சன் டக்குன்னு இருந்துச்சு. என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, அது அது ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு கனவு, கனவு தானா, காய்ச்சல்லாம் எதுவும் இல்லைல்ல, அதெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா இருக்குது. ஆனால் அந்த கனவு வந்தால் என்னோடய ஸ்டொமக்கில் பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு என்னாச்சுன்னே தெரியல, அது ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, அது இப்போ இங்கே தானே ஃபர்ஸ்ட் டைம் நீ தூங்க வந்திருக்க, ஸோ அதனால உனக்கு அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை, நீ பயப்படுறபடி ஏதாவது கனவுல வந்ததா? இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி கனவு அடிக்கடி வரும். அப்புறம் எங் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வியர்டான பூவெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியலையே, நான் இதுக்கு முன்னாடி இது மாதிரி பார்த்ததெல்லாம் இல்லை, கரெக்டாக நோட் பண்ணதே கிடையாது, ஏன் கேட்குற? அது அது ஒன்றும் இல்லை, சொல்லு, ஏதாவது தப்பாக நடந்ததா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அந்த பூவை நான் என் கனவுல பார்த்தேன், அதே பூ இங்கேயும் இருக்குது, ஸோ அதனால தான் கேட்டேன் அப்படின்னு அப்படியே பதட்டமாகவே இருக்கா லின்னு. லின்னு இன்னும் அந்த கனவுலேருந்தே வெளியே வரல. நீ ரொம்ப நாள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க, ஸோ ஒர்க்கிங் ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாக இருக்குது, ஸோ அதனால் உனக்கு எல்லாமே வியர்டாக இருக்க மாதிரி இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எதையும் யோசிக்காமல் நல்லபடியாக தூங்கு, ஒரு நிமிஷம் இரு, நான் உனக்கு தண்ணி எதுவும் கொண்டு வரட்டா, இல்லை நீ தூங்குறியா, வெயிட் பண்ணுன்னு சொல்லி தண்ணி எடுக்க போகிறான். தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அப்புறம் மறுபடியும் ஹக் பண்ணிட்டு படுத்துக்க அந்த பூ அப்படியே பறந்து போயிடுச்சு. அடுத்த நாள் மார்னிங் ட்ரா பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வந்துட்டான். சரி ஓகே பார்த்து போகலாம் பாய் அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒன்று தனியாக விட்டுட்டு போக மனசே வரல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சன் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க, சரி ஓகே போயிட்டு வரேன்னு சொல்லி பாய்ன்னு சொல்லிட்டு அப்படியே போகலான்னு போகிறான். போகும்போது லின் அப்படியே ஓடி வந்து டக்குன்னு சன்னுக்கு ஒரு கிஸ் பண்ணிடுறான். கிஸ் பண்ண இவன் அவனை ஹக் பண்ண ஹக்கிங் ரொம்ப டீப்பாக போக டக்குன்னு அவன் மொபைல் கீழே வந்துருச்சு. ஐயோ என் மொபைல் வந்துருச்சுன்னு சொல்லி அதை எடுக்கிறதுக்காக லின்னு குனிய வைக்கக்கூடாத இடத்துல கையை வைக்க இங்கே சாருக்கு டெம்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக அதுக்கப்புறம் தான் புரியுது மாற்றி எல்லாம் நடந்துருச்சுன்னு. ஐயோ சாரி சாரின்னு சொல்ல மறுபடியும் நீ கீழே வந்து ஏதாவது எடுக்கிறியா, ஐயோ வேணாம் வேணான்னு சொல்லிட்டு அப்படியே லின்னு ஓடிட்டான். அடுத்து லின் ஆஃபீஸ்க்கு வர அங்கே யாருமே இல்லை. அங்கே கரெக்டாக பீமும் யோவும் வராங்க. நீ பண்ணுறது சரியில்லடா, எங்களுக்கு பிடிக்கல, நீ என்கிட்ட மறைச்ச எல்லாத்தையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லி ரெண்டு பேரும் டக்கு டக்கு டக்குன்னு பேசிகிட்டே இருக்காங்க. லின்னுக்கு ஒன்றும் புரியல. என்ன சொல்கிறீங்க, நீ எங்ககிட்ட மறைச்சி வச்சிருந்தீல அந்த பர்சன், அது எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, எப்படி சொல்கிறதுன்னு புரியல, சொன்னால் என்ன நீங்கள் தப்பாக நினச்சிப்பீங்களே, எதுக்கு உன்னை தப்பாக நினைக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என்ன பண்ணி வச்சுருக்க, நீங்கள் ரெண்டு பேரும் எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்களா? இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இப்போ தான் கம்மிட் ஆயிருக்கும் ரிலேஷன்ஷிப்பில், நல்லது தான், இதுக்கப்புறம் நீ அவன்கிட்ட பேசுறதெல்லாம் நிறுத்திடு, அவன் பண்ணுறது எங்களுக்கு பிடிக்கவே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லி பீம் சொல்கிறான். என்ன சொல்கிறீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் அவரை பிடிக்கவே இல்லையா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்க, அது பி சன் சான்னு சொல்ல வர, இங்கே பாரு அவன் என்ன பண்ணியிருக்கான்னு பாருன்னு டக்குன்னு யோ மொபைலை காட்டுறான். மொபைலை பார்த்தா ஜுலதீஸும் அப்புறம் அந்த செக்ரட்டரியும் ரெண்டு பேரும் கில்மா பண்ணி கிஸ் பண்ணிட்டு இருந்த மேட்ரை அப்படியே வீடியோவில் காட்ட, இது எதுக்கு எங்கள்கிட்ட காட்டுற, கருமம் கருமம், அதை வேற என் கண்ணிலேயே நான் பார்த்தேன்னு பிம் கொஞ்சம் ஓவராக பேச, அந்த செக்ரட்டரி கூட உன்னோட ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையும் முடிச்சுக்கோ, இதுக்கப்புறம் வேணாம், அவன் உன்னை ஏமாத்துறான் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேச, என்னது நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, நான் சொன்னது இவன் கிடையாது, நான் அந்த செக்ரட்டரியை பற்றி பேசவே இல்லையே, செக்ரட்டரி இல்லையா, அப்போ அவன் இல்லைன்னா அன்னைக்கு அந்த ஃபஸ்ட் எய்ட் ரூமில் ரெண்டு பேரும் என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி பீம் யோசிக்க, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன், நான் சொல்கிறேன் அவன்லாம் கிடையாது, அவங்களாம் எனக்கு பிடிக்கல, ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை, பேசாமல் இருங்கன்னு சொல்ல மற்ற எல்லோரும் வர ஆரம்பிச்சிடறாங்க. நீங்களாக வந்துட்டீங்களா நல்லதான்னு சொல்லி சீனியர் எல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் சலின் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒர்க் இருக்குது, அது வேறு எதுவும் இல்லை, பிரிமுக்கு ஹெல்ப் பண்ணும், இன்றைக்கி ஃபுல்லாக பிரிமோட அசிஸ்டண்ட்டாக நீங்கள் தான் இருக்க போகிறீங்கன்னு சொல்ல ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அதுக்கப்புறம் எல்லோரும் ஒர்க்கை பற்றி பேசிகிட்டு இருக்க, பிரிமுக்கு ஹெல்ப் பண்ணுறனால பிரிமோட ஒர்க்கெல்லாம் சேர்ந்து இவன் தான் பண்ணணும். ஸோ அவ கொடுக்குற ஒர்க் எல்லாமே பண்ணிட்டு இருக்க, ஒரு ஃபைலை வந்து ஒரு இடத்துல போய் வாங்கணும் ஒரு ஆஃபீஸில், டைம் வேறு ரொம்ப கம்மியாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு பிரிம் இருக்க, நீங்கள் வேணால் ஒர்க் பண்ணுங்கள், நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்ல, உன்னால் முடியுமா போயிடுவியா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நான் போயிடுவேன் பிரச்சனை இல்லை அப்படின்னு லின் சொல்கிறான். மூணு மணிக்குள்ளே வாங்கிடணும், மறக்காமல் போயிரு பார்த்துப்போ அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வைக்க அவனும் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லிட்டு சரின்னு கிளம்பி போட்டான். அங்கே இருக்க பைக்கை பிடிச்சி எப்படி வேக வேகமாக அந்த ஆஃபீஸ்க்கும் போய் அந்த ஃபைலையும் மூணு மணிக்குள்ளே கையில் வாங்கிட்டான். அப்பா ஒரு வழியாக வாங்கியாச்சுன்னு சொல்லி திரும்ப வர்றதுக்காக பார்க்குறான். வரும்போது எல்லோரும் ரேப்பிடோக்கும் லைனாக நிற்கிறாங்க. ஐயோ இவ்வளோ க்யூவில் நிற்கணுமா, சரி ஓகே வெயிட் பண்ணி போகலான்னு சொல்லி லைனில் அவனும் போய் நிற்க அங்கே ஒருத்தன் பேக்கு மாதிரி உட்காந்துருக்கான். அவன் சும்மா இல்லாமல் வேணும்னே லின்னுக்கு பின்னாடி வந்து நின்று லின்னோட பெடக்ஸ்லேயே கையை வைக்கிறான். இதை பார்த்தோன்னே லின்னுக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுது. அப்படியே திரும்பி அவனை பார்த்த மாதிரிக்க சேம் டைம் இங்கே ரெண்டு பேரும், அதாவது நம்ம யோவும் சாமும் மாற்றி மாற்றி மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இன்றைக்கி அன்றைக்கி சாப்பிட போனோம்ல அதே மாதிரி சீ ஃபுட் சாப்பிட போகலாம், நீ பிம்மையும் லின்னையும் நம்ம கூட கூப்பிட்டுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதை கேட்டுட்டு யோ அவங்க ரெண்டு பேருக்கும் சீ ஃபுட்னா அலர்ஜி, சாப்பிட மாட்டாங்க, பேசாம இரு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இப்படியே மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா பிம்முக்கு லின்னுக்கிட்டேருந்து ஃபோன் வருது. ஆ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னது போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கியா, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி அவள் கத்த மற்ற ரெண்டு பேருக்கும் பதட்டமாயிருது. என்னாச்சு அவளுக்கு, என்னாச்சு அவனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி மற்ற எல்லாரும் போய் கேட்க அவன் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கான்னு சொன்னான். வா வா நம்ம உடனே கிளம்பணும், நம்ம உடனே கேப் புக் பண்ணி போகலாமான்னு சாம் சொல்ல, கேபுக்கெல்லாம் டைம் இல்லை, வேறு ஏதாவது பண்ணணுமேனு சொல்ல, எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு சொல்ல ஜுலதீஸ் அப்படியே கில்மா பண்ணலான்னு சொல்லி வெளியே போய் நிற்க அங்கே மூணு பேரும் போய் பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அந்த வீடியோவை காட்டிட்டு ஒழுங்காக வந்து சேரு கார் எடுத்துட்டு அப்படின்னு சொல்ல, வேறு வழியே இல்லை, ஐயோ போய் தான் ஆகணும், இதுக்கெல்லாம் நீ தான் காரணம்னு சொல்லி செக்ரட்டரி திட்டிகிட்டே ஜுலதீஷ் அப்படியே போகிறான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா எல்லாரும் அப்படியே பயந்து போய் என்னாச்சு என்னாச்சு உனக்கு என்னாச்சு, உனக்கு ஒரு பிரச்சனை இல்லைல்ல, அவனை சும்மாவா விட்ட அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி லின்னை பிடிச்சி பிடிச்சி கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி யோவும் பிம்மும் சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு இருக்காங்க. ஏய் பேசாமல் இருங்க, நான் நல்லா தான் இருக்கேன், அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்கிறான். சண்டை போடலான்னு அந்த ஆளு நான் கேங்ஸ்டர்னு சொல்லி ட்ரை பண்ண, நான் உன்னை விட பெரிய ரவுடிடாங்கிற மாதிரி லின் அவன் முகரையிலேயே ஒரு குத்து குத்தா வாயிலேருந்து ரத்தமாக ஊற்றுது. ஸோ இப்படியே நடந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அவனை இப்படி விட்டால் சரி வராது, அடுத்தவங்க கிட்டே நீ இதே மாதிரி தான் பண்ணுவேன், ஒழுங்காக கிளம்பி வாடான்னு சொல்லி அவனை போலீஸ் ஸ்டேஷனில் போய் விட்டுட்டான். ஸோ இப்படியே விட்டால் நீ மற்றவங்க கிட்டே இதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவான், இவனை பார்த்துக்கோங்க, என் ஃப்ரெண்ட் கிட்ட இப்படியேடா பண்ணுற, உன்னை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லி பிம் உடனே திட்டிகிட்டு இருக்கா. உனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நீ நல்லா இருக்கீல? ம் நல்லா இருக்கேன், சரி ஓகே போகலாமா நம்ம? ம் போகலான்னு சொல்லி போக, ஒரு நிமிஷம் இரு எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும், ரொம்ப அர்ஜென்ட்டாக வருதுன்னு சொல்லி பீம் சொல்ல, எனக்கும் போகணும்னு சொல்லி இருக்கிறவங்கெல்லாம் மாற்றி மாற்றி சொல்லி எல்லோரும் ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. அங்கேருந்து குடு குடு குடுன்னு சன்னு கரெக்டாக வர தனியாக நம்ம லின் நின்றுட்டு இருக்கா. லின் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு ஏதாவது அடிபட்டுச்சா, ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி ஹக் பண்ணிவிட்டு அப்படியே அவன் கண்ணத்தை மூஞ்சிலாம் தொட்டு தொட்டு பார்த்துட்டு அப்படியே ஹேரெல்லாம் இது பண்ணிவிட்டு அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்க, அங்கே பாருங்கன்னு சொல்லி லின் அப்படியே கண்ணை காட்டுறான். என்னன்னு புரியாமல் சன் அவனை பார்த்துட்டே இருக்க முகத்தை திருப்பி அங்கே பாருப்பான்னு காட்ட, அங்கே பார்த்தா நாலு பேரும் நின்று இவங்க ரெண்டு பேர் பண்ணுற அப்படியே க்யூட்டான லவ் மூமெண்ட்டை பார்த்துட்டு வாயை திறந்துட்டு நிற்கிறாங்க. ஜுவலதீஷ்கெல்லாம் செம்ம டென்ஷனு. பிம் அப்படியே கீழேயே உட்காந்துட்டா, வாய்க்குள்ளே ஈ போனா கூட தெரியாத மாதிரி வாயை திறந்துட்டு நிற்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடு கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.